வணக்கம். பூலோக வைகுண்டம் எனும் ஸ்ரீரங்கத்தில் ஆண்டுதோறும் Vaikuntha Ekadashi பெருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும். சைவ வைணவர்கள் என சனாதன தர்மத்தைச் சேர்ந்த பெரும்பாலானோர் கடைபிடிக்கும் ஏகாதசி விரதம் உருவானதின் பின்னணி மற்றும் கடைபிடிக்கும் விதம், பலன்கள் குறித்து சுருங்க காண்போம். முன்னொரு காலத்தில் அதீத வரங்கள் பெற்ற முராசுரன் என்ற அசுரன் தேவாதி தேவர்களை வாட்டி வதைத்தான். அவனை எதிர்த்து யாராலும் போர் செய்ய முடியாதால் அசுரனின் அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. முராசுரனை வதைத்து தேவர்களை காக்கும்படி சிவபெருமான் Vishnu விடம் வலியுறுத்தினார். Vishnu வும் முராசுரனுடன் போரிட்டார். அதீத சக்தி படைத்த முராசுரனுடனான போர் அவ்வளவு எளிதில் முடிவதாக தெரியவில்லை. பல நாட்களாக தொடர்ந்த சண்டையால் பகவான் Vishnu மற்றும் முராசுரன் ஆகிய இருவரும் களைப்படைந்தனர். இருவருமே சில காலம் ஓய்வெடுத்த பின் மீண்டும் போரை தொடர்வதாக தங்களுக்குள் பேசி முடித்து கொண்டனர். பகவான் Vishnu பத்ரிகாசிரமத்தில் உள்ள ஒரு குகையில் ஓய்வெடுக்கலானார். இதுதான் சமயம் என கருதிய முராசுரன் போர் ஒப்பந்தத்தை மீறி Vishnu நித்திரையில் ஆழ்ந்திருக்கும் சமயம் பார்த்து அவரை அழிக்க எண்ணி குகை நோக்கிச் சென்றான். குகை வாயிலில் காவல் காத்து கொண்டிருந்த மங்கை ஒருத்தி முராசுரனின் வருகையைக் கண்டு அவனை மேற்கொண்டு முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்தினாள். தன்னை ஓர் பெண் தடுத்து நிறுத்துவதா என கடுங்கோபத்திற்கு ஆளான முராசுரன் அவளை தாக்க முயன்றான். மங்கையும் பதில் தாக்குதல் நடத்த இருவரிடையே கடும் சண்டை நடந்தது. நீண்ட நேரம் நடந்த போரில் சக்தி வாய்ந்த முராசுரனை அந்த வீரமங்கை வீழ்த்தினாள். வீழும் தருவாயில் முராசுரன் எழுப்பிய அகோர ஒலி கேட்டு Vishnu பகவான் நித்திரை கலைந்தார். Vishnu வை வணங்கிய அந்த பெண், பகவானே, நான் தங்கள் சரீரத்திலிருந்து வெளிப்பட்டவள். நித்திரையின் போது தங்களுக்கு எவ்வித இடையூறும் வராத வண்ணம் காவல் காத்தேன். தங்களை தாக்க வந்த முராசுரனை தடுத்து நிறுத்து போரிட்டு வீழ்த்தினேன். அவன் எழுப்பிய அகோர சத்தத்தால் தங்களின் நித்திரை கலைந்ததற்காக வருந்துகிறேன். என்னை மன்னித்தருளுங்கள் என்றாள். தன் திருமேனியிலிருந்து தோன்றிய பெண் ஒருத்தி உணவு உறக்கமின்றி விடிய விடிய அசுரனுடன் போரிட்டு தன் நிம்மதியான உறக்கத்தை காத்ததற்காக Vishnu பகவான் அவளுக்கு ஆசி வழங்கினார். அசுரனுடன் நீ போரிட்ட இந்நாள் ஏகாதசி. எனவே அந்த பெயரில் நீ அழைக்கப்படுவாய். திதிகளில் சிறப்பானவள் என்ற அந்தஸ்து கிடைக்கும். நீ உணவு உறக்கமின்றி எனக்காக போரிட்ட இந்நாளில் விரதமிருந்து என்னை தியானிப்பவர்கள் பரமபதமடைவர் எனவும் பகவான் அருள் புரிந்தார். முராசுரனை ஏகாதசி வரம் செய்த நாளே Vaikuntha Ekadashi என அழைக்கப்படுகிறது. ஆண்டுக்கு ஒரு முறை வரும் இந்த Vaikuntha Ekadashi பெரிய ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஏகாதசிக்கு சைவர்கள் கூறும் இன்னொரு புராண கதையும் உள்ளது. அதை இப்பதிவின் இறுதியில் காண்போம். பல்வேறு மகத்துவங்கள் நிறைந்த இந்நாளில் உணவு உறக்கம் தவிர்த்து கடவுள் வழிபாட்டில் ஈடுபடுவோர் ஆண்டு முழுதும் வரும் இருபத்தி நான்கு ஏகாதசி விரதம் இருந்ததற்கான பலனை பெறுவர் என்பது ஐதீகம். வயது முதிர்ந்தோர் மற்றும் மருத்துவ காரணங்களுக்காக முற்றிலும் உணவை தவிர்க்க முடியாதோர் முடிந்த அளவு முழு தானியங்களாலான உணவை தவிர்ப்பது நலம். அதாவது குருணையில் செய்யப்பட்ட உணவையோ பழங்களையோ காய்கறிகளையோ நீராகாரம் போன்ற உணவுகளையோ உட்கொள்ளலாம். மற்றபடி விரத நாட்களில் தவிர்க்கப்பட வேண்டிய பூண்டு, வெங்காயம், கத்திரிக்காய் போன்ற காய்கறிகளை தவிர்க்க வேண்டும்.
இரவு உறக்கம் தவிர்த்து நாள் முழுதும் வேறு சிந்தனைகளில் ஈடுபடாமல் பகவன் நாமம் சொல்வதில் நேரம் செலவிடுவது உத்தமம். பணிக்குச் செல்வோர், பாடம் படிப்போர் வீண் வம்பு பேசாமல் வெட்டியாய் பொழுதை கழிக்காமல் அவரவர் கடமையை செய்வதே இறை வழிபாடு செய்ததின் பலனை தரும் என்பது ஐதீகம். ஒரு சமயம் தேவர்கள் அசுரர்கள் இணைந்து திருப்பாற்கடலை கடைந்தபோது அமுதத்திற்கு முன்பாக ஆலகால விஷம் வெளிப்பட்டது. அப்போது அதைக் கண்டு தேவர்களும் அசுரர்களும் அஞ்சி நடுங்கி ஓடினர். அனைவரையும் காக்க எண்ணிய சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை விழுங்கி தன் தொண்டைக்குழியில் அடக்கி அனைவரையும் ரட்சித்தார். பெரிய ஏகாதசி எனப்படும் மார்கழியில் வரும் Vaikuntha Ekadashi நாளில்தான் இந்நிகழ்வு நடந்ததாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. எனவே ஏகாதசி நாளில் உணவை தவிர்த்து கடவுள் உபாசனை கடைபிடித்து மறுநாள் தேவர்கள் அமுதுண்ட நன்னாளாம் துவாதசியில் அகத்திக்கீரை நெல்லிக்கனியுடன் உணவு உண்டு விரதம் முடிப்பது காலகாலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நடைமுறையாக உள்ளது. மாதம் இருமுறை ஏகாதசியில் விரதம் இருப்பதால் நம் ஜீரண மண்டலங்களுக்கு ஓய்வு கிடைப்பதாகவும் அதன் காரணமாக நம் உடம்பில் தேங்கி கிடக்கும் கழிவுகள் வெளியேறி உடல் சுத்தமடைவதாகவும் நம்பிக்கை. இப்படி வைகுண்ட ஏகாதசியான ஒரு நாளில் விரதம் மேற்கொண்டு பகவன் நாமம் சொல்வதால் இருபத்தி நாலு ஏகாதசியில் விரதம் இருந்த பலனை பெறலாம் என்பது முன்னோர் வாக்கு. பூலோக வைகுண்டமாம் ஸ்ரீரங்கத்தில் ஏகாதசிக்கு முன்னும் பின்னும் பகல்பத்து ராப்பத்து என்ற பெயரில் கோலாகல திருவிழா நடைபெறும். இதேபோல் திருமலை திருப்பதியிலும் Vaikuntha Ekadashi திருநாள் வைபவம் சிறப்பாக நடக்கும். இந்நாளில் அனைத்து Perumal கோவில்களிலும் சொர்க்கவாசல் திறப்பு வைபவம் சிறப்பாக நடைபெறும். பக்தர்கள் கோவில்களுக்கு சென்று துளசி தீர்த்தம் பெற்று சொர்க்கவாசல் கடந்து பரமபத நாயகன் அருள் பெற வேண்டுகிறோம். சிவனை வணங்கும் சைவர்களும் இந்நாளில் விரதமிருந்து சொக்கநாதன் அருள் பெற விளைகிறோம். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் பாரத பயணத்தில். நன்றி, வணக்கம்.